எப்போதுமே அரிய தகவல்களை பாரம்பரியம் பகுதியில் சொல்லும் வளர்ச்சிக்கான சுற்றுலா ஆர்வலர் திரு கே பி பாரதி அவர்கள் இம்மாத இதழில் தேனி மாவட்டத்தில் மாயமான மறை ஈஸ்வரம் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியிருக்கிறார். மதுரையிலிருந்து தேக்கடிக்கு செல்லும் பிரதான வழியாக தேனி மாவட்டம் அமைந்துள்ளது. தேனி மாவட்டம் இயற்கை வளமும் பசுமையும் வனங்களின் செழிப்பும் மனதிற்கு இதத்தை நல்கக்கூடிய சூழலில் உள்ளது. இம்மாவட்ட மக்களின் வாழ்க்கை முறை மற்றும் இயற்கை வனப்பும் இம்மாவட்டத்தை ஒரு சுற்றுலா சொர்க்கமாக்குகின்றன. சிலப்பதிகாரத்தில் இம்மாவட்டம் சிறப்பித்து காட்டப்பட்டுள்ளது. சேர, சோழ, பாண்டியன், நாயக்கர் என நமது பண்டைய மன்னர் பரம்பரையினர் பலர் ஆண்ட பெருமையுடையது. தற்பொழுது உள்ள தமிழகத்தின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஒன்றாக தேனி மாவட்டம் மதுரை மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் முல்லை, வைகை, வராக நதிகள் பாய்ந்து வளம் சேர்க்கின்றன. இதனால் இம்மாவட்டத்தின் பெரும்பகுதிகள் பசுமையாக கண்கொள்ளா காட்சியாக இருப்பதை நாம் நன்கு அறிவோம். மேலும் வைகை அணை, முல்லை பெரியாறு அணை, சோத்துப்பாறை அணை, சுருளி நீர்வீழ்ச்சி, கும்பக்கரை அருவி, மேகமலை, வெள்ளிமலை, போடிமெட்டு, குரங்கணி, சின்னச்சுருளி அருவி இம்மாவட்டத்தில் மக்களை மகிழ்விக்கின்றன என கூறும் கே பி பாரதி அவர்கள் வரலாற்றுக்குள் நுழைகிறார். சமணம் இப்பகுதியில் சிறப்புற்று விளங்கியதை விளக்கும் உத்தமபாளையத்தில் கிபி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பார்சுவநாதர் போன்ற தீர்த்தக்காரர்களின் உருவப் படைப்பு சிற்பங்கள் இம்மாவட்டத்தின் இந்திய தொல்லியல் துறை பாதுகாக்கும் இடமாகும். சமணம் இப்பகுதியில் சிறப்புற்று விளங்கியதை விளக்கும் உத்தமபாளையத்தில் கிபி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பார்சுவநாதர் போன்ற தீர்த்தங்காரர்களின் உருவப் படைப்பு சிற்பங்கள் இம்மாவட்டத்தின் இந்திய தொல்லியல் துறை பாதுகாக்கும் இடமாகும் என கூறும் அவர், தேனி மாவட்டத்தில் பல சரித்திர புகழ்பெற்ற தொன்மை சிறப்புடைய பகுதிகளை பட்டியலிடுகிறார். இத்தனை ஊர்களா என வியந்து போகிறோம். இதை தெரிந்து கொள்ள நமக்கு ஆர்வம் எட்டி பார்க்கும் நேரத்தில் கட்டுரையின் தலைப்பான மாயமான மறை ஈஸ்வரம் எதை குறிக்கிறது, இந்த பெயர் எங்கு பதிவாகியுள்ளது என அவர் விவரிக்கும் விதம் அற்புதம். வாங்குங்க, வாசிங்க இம்மாத நமது மண்வாசம்.